அன்பானவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு கணக்கு இரண்டாம் பருவம் இயல் மூணு பட்டியல் லாபம் மற்றும் நட்டம் பாடத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஏற்கனவே நாலு கணக்குகளுக்கான விடைகள் பார்த்தோம். இப்போ ஐந்து முதல் பதினாலு கணக்குகளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். அந்த ஏற்கனவே போட்ட வீடியோவோட லிங்க் மற்றும் முதல் இரண்டு பாடங்களுக்கான விடைகளுக்கான லிங்க் ஆகியவற்றை வீடியோக்களுக்கான லிங்க் ஆகியவற்றை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அவற்றை போய் பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஐந்தாவது கணக்கு, ராணி ஒரு ஜோடி வளையல்களை ரூபாய் முன்னூற்றி பத்துக்கு வாங்கினார். அவளுடைய தோழி அதை மிகவும் விரும்பியதால் ராணி அவ்வளையலை ரூபாய் முன்னூற்றி இருபத்தி ஐந்துக்கு விற்கிறார். எனில் ராணியின் லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே வாங்கிய விலை என்னன்னு போடுங்க. ஐந்தாவது கணக்கு வாங்கிய விலைனா தான் நமக்கு தெரியும் அடக்க விலை. சரிங்களா? வாங்கிய விலை நமக்கு தெரியும் அடக்க விலை. அடக்க விலை எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? ரூபாய் முந்நூற்றி பத்து. அடுத்து எவ்வளோக்கு விற்றாங்க? அவங்க தோழி விரும்பினதுனால விற்றாங்க இல்லைங்களா? எவ்வளோக்கு விற்றாங்க? ரூபாய் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருந்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம் கிடைக்குமா நஷ்டம் கிடைக்குமா? கண்டிப்பாக லாபம் தான் கிடைக்கும். ஏன்னா வாங்கியதை விட அதிகமாக விற்றுருக்காங்க. அப்போ லாபத்துக்கு ஃபார்முலா என்ன? விற்ற விலை கழித்தல் வாங்கிய விலை. இப்போ விற்ற விலை எவ்வளவு? ரூபாய் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. வாங்கிய விலை எவ்வளவு? ரூபாய் முந்நூற்றி பத்து. முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா முந்நூற்றி பத்து ரூபா. முந்நூற்றி பத்துக்கு வாங்கி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நமக்கு தெரியும். ரெண்டை கழிச்சோம்னா ரூபாய் பதினைந்து கிடைக்கும். அப்போ ரூபாய் பதினைந்து அப்படிங்கிறது தான் இந்த கணக்கில் லாபம். ஆறாவது கணக்கு பாருங்கள். சுகன் ஒரு ஜீன்ஸ் கால் சட்டை, அதாவது ஜீன்ஸ் பேண்ட்டை ரூபாய் எழுநூற்றம்பதுக்கு வாங்குறாரு. அது அவருக்கு பொருந்தவில்லை, கரெக்டாக ஃபிட் ஆகலை. அதே அவன் ஃப்ரெண்டுக்கு ரூபாய் எழுநூற்றி பத்துக்கு விற்பனை செய்கிறார். இதில் சுகனுக்கு ஏற்பட்டது லாபமா நஷ்டமா அப்படின்னு காண்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் என்ன விலைக்கு வாங்கினார் அப்படிங்கிறதான் அடக்க விலை. அடக்க விலை எவ்வளவு அவர் அவர் எவ்வளோக்கு வாங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுநூற்றி ஐம்பது. விற்ற விலை எவ்வளோ விற்கிறாரு, அவருடைய நண்பருக்கு எவ்வளோக்கு விற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுநூற்றி பத்து. எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறாரு, எழுநூற்றி பத்து ரூபாய்க்கு குறைச்சி விற்கிறார் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக என்ன தான் கிடைக்கும்? நட்டம் தான் வரும். இப்போ நட்டத்துக்கு ஃபார்முலா என்ன? அடக்க விலையிலிருந்து விற்ற விலையை கழிக்கணும். சரிங்களா? லாபம் வேணும்னா விற்ற விலையிலிருந்து அடக்க விலையை கழிக்கணும், நட்டம் வேணும்னா அடக்க விலையிலிருந்து விற்ற விலையை கழிக்கணும். ரைட். இப்போ பாருங்கள் என்ன, ரூபாய் எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ரூபாய் எழுநூற்றி பத்தை கழிக்கணும். இப்போ கழிச்சு என்ன வரும்? மேக்ஸிமம் பாருங்கள், லாபம் கழி வாங்கணும் கண்டுபிடிக்கணும்னாலும் நஷ்டம் கண்டுபிடிக்கணும்னாலும் நட்டம் கண்டுபிடிக்கணும்னாலும் பெருசு இருந்து சின்னதாக கழிப்போம். அதை வச்சு நீங்கள் ஃபார்முலாவே கூட ஈஸியாக க்ரியேட் பண்ணிக்க முடியும். இப்போ எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி பத்தை கழிச்சிங்கன்னா தெரியும் நமக்கு எவ்வளோ வரும்? நாற்பது ரூபாய். இப்போ இந்த கணக்கில் அவர் சுகனுக்கு ஏற்பட்ட நட்டம் வந்து ரூபாய் நாற்பது.
ஏழாவது கணக்கு பாருங்க. சோமு ஒரு உந்து வண்டியை மற்றொருவரிடமிருந்து ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்துக்கு வாங்குறாரு. ஒரு வண்டியை வந்து இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்குறாரு. அதனை பழுது பார்க்க ரெண்டாயிரம் செலவு செய்தார். பழசா இருக்குது, பழுது பார்க்குறாரு, ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்கிறார். அப்புறம் அதை முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறார். அப்புறம் லாபமா நட்டமான்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கண்டுபிடிங்க வாங்கிய விலை. ஏழாவது கேள்வி வாங்கிய விலை. ஏன் இந்த கணக்கில் மட்டும் அடக்க விலைன்னு போடாமல் வாங்கிய விலைன்னு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அதாவது வாங்கிய அடக்க விலைங்கிறது வாங்கி பண்ணின செலவும் சேர்த்து தான் வரணும். அப்போ இந்த கணக்கில் வாங்குறாரு, அதுக்கப்புறம் செலவு பண்ணுறாரு. செலவு பண்ணாமல் இருந்தால் இப்போ நம்ம இந்த அடக்க விலைன்னு வச்சுக்குவோம். அவர் வந்து அவர் செய்த செலவு வேறு செஞ்சுருக்காரு. அதுக்கு வாங்கிட்டு எவ்வளோ செலவு பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் ரூபா செலவு பண்ணுறாரு. இங்கே தான் அடக்க விலையை கண்டுபிடிக்க முடியும். இந்த இடத்துல அடக்க விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கி ரெண்டாயிரத்துக்கு செலவு பண்ணார் இல்லையா, அந்த இதுதான் அடக்க விலைங்கிறது. ஜீரோ கூட்டணும் எட்டு ரெண்டு பத்து மூணு முப்பதாயிரம் ரூபா. அப்போ இவருக்கு அந்த உந்து வண்டியினுடைய அடக்க விலை முப்பதாயிரம். அவர் எவ்வளோக்கு விற்கிறாரு? விற்ற விலை அதுவும் கொடுத்துருக்காங்க ரூபாய் முப்பதாயிரம். அப்போ முப்பதாயிரம் ரூபாய்க்கு இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கி ரெண்டாயிரம் செலவு பண்ணி முப்பதாயிரம் ரூபா அடக்க விலை, விற்ற விலை முப்பதாயிரம்னா அடக்க விலையும் விற்ற விலையும் சமமாக இருந்தால் என்ன கிடையாது, சாரி சமமாக இருந்தால் நமக்கு லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது. லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. முத்து ஒரு மகிழுந்து வண்டியை ரூபாய் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கு வாங்கினார். அதை இருபத்தி ஐயாயிரம் லாபத்திற்கு விற்பனை செய்ய விரும்புகிறார். அப்போ அவர் என்ன விற்பனை விலைக்கு விற்கணும்? எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வாங்குறாரு, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் லாபம் வச்சு விற்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் என்ன விலைக்கு விற்றிருப்பாரு அப்படிங்கிறதா இப்போதைக்கு கேள்வி. சரி, அப்போ வாங்கிய விலை என்ன? அதாவது அடக்க விலை. ஏன்னா இந்த இடத்துல செலவு அவர் பண்ணல, அதனால நம்ம இது என்ன பண்ணிக்கலாம், வாங்கிய விலையவே அடக்க விலைன்னு வச்சுக்கலாம். ரூபாய் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அவருக்கு லாபம் வேணும்னு கேட்குறாரு. எவ்வளோ லாபம் வேணும்னு கேட்குறாரு? ரூபாய் இருபத்தி ஐந்து ஆயிரம். அப்போ நம்ம இது சரி இருபத்தஞ்சாயிரம் போட்டுக்கோம், ரைட்டுங்களா? அப்போ இவர் என்ன விலைக்கு விற்கணும், அவருக்கு என்ன விலைக்கு விற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை எதையும் கூட்டணும், அடக்க விலையையும் லாபத்தையும் கூட்டணும். அடக்க விலையும் லாபத்தையும் கூட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், விற்ற விலை கிடைக்கும். அப்போ அடக்க விலை எவ்வளவு? எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ளஸ் இருபத்தி ஐந்து ஆயிரம் கூட்டுங்க. இந்த மூணு ஜீரோ இந்த மூணு ஜீரோ மூணு ஜீரோ வந்துருமா? ரைட். அடுத்து பாருங்கள், அந்த அஞ்சு இங்கே ஜீரோ இருக்குது, அஞ்சு இங்கே ரெண்டு, இங்கே அஞ்சு இருக்குது, ஏழு. அடுத்து இங்கே எதுவுமே இல்லை, இங்கே எட்டு இருக்குது, எட்டு. அப்போ ரூபாய் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் அப்படிங்கிறது தான் அவருடைய விற்ற விலையாக இருக்கும்.
வளர்மதி தன்னுடைய முத்து மாலையை ரூபாய் முப்பதாயிரத்துக்கு விற்பனை செய்து அதனால் லாபம் ஐயாயிரம் பெறுகிறார் எனில் முத்து மாலையின் அடக்க விலை என்ன? முப்பதாயிரத்துக்கு விற்கிறாங்க, அப்போ விற்ற விலை முப்பதாயிரம். சரிங்களா? அதில் எவ்வளோ லாபம் கிடைக்குது அவங்களுக்கு? லாபம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐயாயிரம் லாபம் கிடைக்குது. அப்போ அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க, ஐயாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. எவ்வளவுக்கு வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வாங்கியிருக்காங்க? அதுக்கு ஃபார்முலா என்ன? விற்ற விலையிலிருந்து லாபத்தை கழிக்கணும். விற்ற விலையிலிருந்து லாபத்தை கழிக்கணும். அப்போ என்ன வரும்? முப்பதாயிரம் கழித்தல் ஐயாயிரம். அப்போ என்ன வரும்? இருபத்தி ஐந்து ஆயிரம். கழிச்சு போட்டிங்கன்னா என்ன வரும்? ரூபாய் இருபத்தி ஐந்து ஆயிரம் கிடைக்கும். அடுத்து பத்தாவது கணக்கு பாருங்க. குணா தனது பொருளை ரூபாய் முந்நூற்றி இருபத்தி ஐந்து என குறித்து முப்பது தள்ளுபடி விற்பனை செய்தார் எனில் அதன் விற்பனை விலையை காண்க. பாருங்க, பத்தாவது கணக்கு. அப்போ குறித்த விலை, அதில் அந்த சாரி அந்த பேக்கெட்டில் என்ன விலை எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறதா குறித்த விலை. என்ன எழுதிய விலை? முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு எழுதியிருக்கு. சரிங்களா? அதை எவ்வளவு குறைச்சி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் தள்ளுபடிங்கிறது. தள்ளுபடி எவ்வளோ வைக்கிறாரு? முப்பது ரூபா தள்ளி வைக்கிறார். அப்போ விற்ற விலை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறித்த விலையிலிருந்து தள்ளுபடியை கழிக்கணும். குறித்த விலை கழித்தல் தள்ளுபடி. நம்ம குறித்த விலை எவ்வளவு? முந்நூற்றி இருபத்தஞ்சு. தள்ளுபடினா என்னது? குறைக்கிறது. தள்ளுபடினாவே குறைக்கிறது தான். குறித்த விலையிலேருந்து குறைக்கிறோம். அப்போ இதை குறைக்கணும்னா த கழிக்கணும். முந்நூற்றி இருபத்தஞ்சில் முப்பது கழிச்சிங்கன்னா அஞ்சில் ஜீரோ போச்சுன்னா அஞ்சு, ரெண்டில் மூணு போகாது, பன்னெண்டில் மூணு போச்சுன்னா ஒன்பது, இங்கே ரெண்டுக்கு அப்படியே ரெண்டு வரும். அப்போ என்ன வரும்? ரூபாய் இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிறது தான் இந்த கணக்கில் விற்ற விலை. அடுத்து பதினோராவது கணக்கு பாருங்கள். ஒருவர் ஒரு நாற்காலியை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்கினார். தள்ளுபடி ரூபாய் நூறு அளித்த பின் ரூபாய் இரநூத்தி ஐம்பது லாபம் பெறுமாறு விற்பனை செய்ய விரும்பினார் எனில் நாற்காலியின் குறித்த விலை என்னவாக இருக்கும்? ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்குறாரு, தள்ளுபடி நூறுரூவா கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, லாபம் இரநூத்தம்பது ரூபா வரணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ நாற்காலியின் குறித்த விலை என்ன? அப்போ அடக்க விலை என்னன்னு பாருங்க. அடக்க விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. அவருக்கு லாபம் எவ்வளவு வேணும்னு நினைக்கிறாரு? ரூபாய் இரநூற்றி ஐம்பது ரூபா லாபம் வேணும்னு நினைக்கிறார். சரிங்களா? அப்போ எவ்வளோ விற்றுருப்பாரு?
விற்ற விலை நமக்கு தெரியும், அடக்க விலை கூட்டல் லாபம். முதல்ல அதை கண்டுபிடிச்சிருவோம், விற்ற விலை கண்டுபிடிச்சிருவோம். விற்ற விலை எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு கூட இரநூத்தி ஐம்பதை கூட்டணும். அப்போ என்ன வரும்? ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. சரிங்களா? அப்போ விற்ற விலை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்போ என்ன கேட்குறாங்கன்னா குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. குறித்த விலை என்ன? விற்ற விலை தள்ளுபடி. விற்ற விலைக்கு மேலே தள்ளுபடி எவ்வளவு அப்படிங்கிறது தான் குறித்த விலை. விற்ற விலை ஆயிரத்தி எழுநூற்றம்பது, தள்ளுபடி நூறுரூவா. அப்போ எவ்வளோன்னு எழுதியிருப்பாங்க, எவ்வளோன்னு அது குறிச்சிருப்பாங்க அப்படின்னா விற்ற விலை ஆயிரத்தி எழுநூற்றம்பது, அவங்க நூறுரூவா தள்ளுபடின்னு கொடுத்துருக்காங்க, தள்ளுபடி நூறுரூவான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ அதில் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் கூட்டினீங்க என்ன வரும்? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. அதாவது விற்ற விலை கூட தள்ளுபடியை கூட்டுனீங்கன்னா தான் குறித்த விலை கிடைக்கும். விற்ற விலை வேணும்னா தான் குறித்த விலையிலிருந்து தள்ளுபடியை கழிக்கணும். இந்த ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறித்த விலையில் விற்ற விலை வேணும்னா தள்ளுபடியை கழிக்கணும், குறித்த விலை வேணும்னா தள்ளுபடியை கூட்டணும். ஏன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுன்னு எழுதியிருந்தா தான் அதில் நூறுரூவாயை தள்ளி ஆயிரத்தி எழுநூற்றம்பதுக்கு விற்க முடியும். அதில் இரநூத்தம்பது ரூபா லாபம் போக ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவர் வாங்கியிருக்க முடியும். தான் அவரது வீட்டில் தயார் செய்த ஊறுகாயை ஒரு பொட்டலம் ரூபாய் முந்நூறு என குறித்தார். முந்நூறுரூவாய்ன்னு அது குறித்த விலை, அதான் குறித்து வச்சிருக்காரு. ஆனால் இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு விற்பனை செய்தார். அப்போ தள்ளுபடி எவ்வளோன்னு கேட்குறாங்க. சிம்பிள் கொஸ்டின், போன கணக்கில் பார்த்தா அதே மாதிரியே தான். அப்போ குறித்த விலை என்ன? குறித்த விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் முந்நூறுன்னு குறித்து வச்சுருக்காங்க. அவர் எவ்வளோக்கு விற்றுருக்கிறாரு? விற்ற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு விற்கணும்னு நினைக்கிறார். அப்போ இந்த இடத்துல தள்ளுபடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி எவ்வளவு? இரநூ முந்நூறுரூவாய்க்கு குறித்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா அப்போ என்ன தள்ளுபடி? குறித்த விலை கழித்தல் விற்ற விலை. அப்போ குறித்த விலை எவ்வளவு? முந்நூறுரூவா. ஏன்னா முந்நூறுரூவாயிலிருந்து குறிச்சிட்டு இரநூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு விற்றாங்கன்னா அப்போ எவ்வளோ தள்ளி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோவில் அஞ்சு போச்சுன்னா போகாது, பத்து, பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, இங்கே ஒன்பதுக்கும் ஒம்பதுல ரெண்டு போச்சுன்னா ஒம்பது ஏழு போச்சுன்னா ரெண்டு, இங்கே ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா ஜீரோ வரும். அப்போ இருபத்து முந்நூறுரூவாய்க்கு குறித்து வச்சுருக்கிறாங்க, இருபத்தஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கணக்கு. வளவன் இருபத்தி ஆறு முட்டைகளை ரூபாய் தொண்ணூற்றி ஆறுக்கு வாங்கினார். அவற்றில் நான்கு முட்டைகள் உடைந்து விட்டன. மீதி விற்பனை செய்ததில் முப்பத்தி ஆறு ரூபா நட்டம் எனில் ஒரு முட்டைக்கான விற்பனை விலை எவ்வளவு? அப்போ அவர் இருபத்தி நாலு முட்டையை தொண்ணூற்றி ஆறுக்கு வாங்கினார், நாலு முட்டை உடைந்து விட்டது. மீதி விற்பனை செய்ததில் எவ்வளோ வைக்கிறார்? முப்பத்தி ஆறு ரூபா நஷ்டம் வருதுன்னா ஒரு முட்டைக்கான விற்பனை விலை எவ்வளோன்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்தோன்னே முதல் நட்டம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருவோம், அதுக்கப்புறம் மீதியை கண்டுபிடிப்போம். சரிங்களா? பதிமூணாவது கேள்வி, வாங்கிய விலை என்ன அல்லது அடக்க விலை அல்லது அடக்க விலை அடக்க விலை என்னன்னு பாருங்கள். அடக்க விலை எவ்வளவு வாங்குறாரு? தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு வாங்குறாரு. சரிங்களா? இப்போ அதில் நட்டம் எவ்வளவு, சாரி நட்டமா விற்ற விலையா, நட்டம் எவ்வளவுன்னு பாருங்க. நட்டம் முப்பத்தி ஆறு ரூபா நட்டம். சரிங்களா? அப்போ எவ்வளவு விற்றுருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆய தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தி ஆறு ரூபா நட்டத்தில் விற்றாருன்னா அப்போ விற்ற விலை என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அடக்க விலை கழித்தல் நட்டம். ஏன்னா தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, அவர் எவ்வளோ விற்கிறார்? முப்பத்தாறு ரூபா குறைச்சி விற்கிறார், நட்டத்தை விற்கிறார். அப்போ ரெண்டையும் கழிக்கணும். இப்போ தொண்ணூற்றி ஆறு கழித்தல் முப்பத்தி ஆறுன்னு போட்டிங்கன்னா ஆறில் ஆறு போச்சுன்னா ஜீரோ, ஒம்பதில் மூணு போச்சுன்னா ஆறு. அப்போ அறுபது ரூபாய்க்கு விற்றுருக்கார். சரிங்களா? மொத்தம் எத்தனை முட்டைகள்? முட்டைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? முட்டைகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபத்தி நாலு வாங்குறாரு, அதில் நாலு அழுகி போச்சு. இப்போ இருபது முட்டை தான் விற்கிறார். சரிங்களா? இப்போ எத்தனை முட்டை விற்கிறாரு? இருபது முட்டை விற்கிறார். அப்போ ஒரு முட்டையின் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையின் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு விற்கிறாரு? அறுபது ரூபாய்க்கு விற்கிறார். எத்தனை முட்டை விற்கிறாரு? இருபது முட்டை விற்கிறார். அறுபது ரூபாய்க்கு இருபது முட்டை விற்றா ஒரு முட்டையின் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டையும் வகுக்கணும். இந்த பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் நம்ம அடிச்சிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறுன்னு வரும். அப்போ என்ன வருது? ஒரு முட்டையினுடைய விலை ரூபாய் மூணு. மூணு பை ஒன்று வருமா? இங்கே மூணு வந்துடும். அப்போ ஒரு முட்டை மூணு ரூபாய்க்கு விற்றுருக்காரு. இருபது முட்டையை அறுபது ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அது நஷ்டம் தொன் முப்பத்தாறு ரூபா போக மொத்த அடக்க விலை எவ்வளவு? தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்காரு. மங்கை ஒரு அலைபேசியை ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு வாங்கினார். அது கீழே விழுந்து பழுதாகிவிட்டது. அதை சரி செய்ய ஐநூறு செலவு செய்து அதை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு விற்பனை செய்தார். அவருடைய லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? முதல்ல அடக்க விலை கண்டுபிடிக்கணும். வாங்கிய விலை பாருங்க பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. செலவு பாருங்க ரூபாய் ஐநூறு. அப்போ அடக்க விலை எவ்வளோ வரும்னு பாருங்க. அப்போ ரெண்டையும் கூட்டணும். வாங்கிய விலையும் செலவையும் கூட்டினீங்கன்னா தான் அடக்க விலை கிடைக்கும். பதிமூணாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா அடக்க விலை. விற்ற விலை எவ்வளோன்னு போட்டிருக்காங்க? ஐநூ ஏழாயிரத்தி ஐநூறுன்னு போட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் நட்டம் கண்டுபிடிக்கணும்னா, ஏன்னா பதிமூணாயிரத்தி எழுபத்தி எண்பத்தஞ்சுக்கு வாங்கி அடக்க விலை வந்து விற்ற விலை ஏழாயிரத்தி ஐநூறு கண்டிப்பாக நட்டம் தான் வரும். அப்போ நட்டம் என்ன? அடக்க விலையிலேருந்து விற்ற விலையை கழிக்கணும். அப்போ பதிமூணாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு கழிக்க போகிறோம். அஞ்சில் ஜீரோ போச்சுன்னா அஞ்சு, எட்டில் ஜீரோ போச்சுன்னா எட்டு, ஜீரோவில் அஞ்சு போகாது பத்து, பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, இங்கே என்ன இருக்குது பாருங்கள் பன்னெண்டு, பன்னெண்டு ஏழு போச்சுன்னா அஞ்சு. அப்போ ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குது? நஷ்டம் கிடைக்குது. இப்போ இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா புரிஞ்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.